எங்கே அந்த மசச்சாமி? மலைக்கொழுந்தா கவுண்டரோட இடி முழக்கம் போன்ற அந்த கேள்விக்கு எந்த பதிலும் சொல்லாம பெருமாயி அம்மாளும் தாமரை நாச்சியும் வாயடைச்சு போய் நின்னாங்க. இதோ இங்கிருக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டே அங்க தொங்கிட்டு இருந்த பட்டுத்திரைக்கு பின்னாடி இருந்து நெல்லியங்கோடன் வெளியே வந்தான். அவனோட முகத்துல அச்சம் இல்லை. அத்தையும் அன்புக்குரிய தாமரையாளும் அங்கே இருக்கிறாங்கங்கிற அசட்டு துணிச்சல் போலும். ஹம், உன்னை கொட்டடியில் போட்டது மட்டும் போதாது, கொலையே செய்திருக்க வேண்டும். வீட்டில் நல்ல காரியம் நடக்கிறதே என்பதற்காக இந்த அளவோடு விட்டது என் தவறாக போயிற்று அப்படின்னு சீறி பாஞ்சு அவனுடைய தலைமுடியை பிடிச்சு உழுக்குனாரு மலைக்கொழுந்தா கவுண்டர். விடுங்கள் அவனை அப்படின்னு அவரோட கையை பிடிச்சு இழுத்து தள்ளுனா பெருமாயி அம்மா. அப்பா, முதலில் என்னை கொன்றுவிட்டு பிறகு அவரை கொல்லுங்கள் அப்படின்னு கத்திக்கிட்டே குறுக்க வந்து நின்னா தாமரையாள். ஓஹோ, இந்த வீட்டில் பெண்கள் ராஜ்யம் நடத்துகிறீர்களா? உங்கள் இருவரின் செய்கையால் நாளைக்கு இந்த ஊர் மட்டுமல்ல, பக்கத்து நாடுகள் எல்லாம் கூட என்னை காரி துப்பும் அப்படின்னு கோபாவேசமா குதிச்சாரு மலைக்கொழுந்தா கவுண்டர். நாங்கள் அப்படி என்ன செய்து விட்டோம்? நீங்கள்தான் செல்லாத்தா கவுண்டர் பேச்சை கேட்டுக்கொண்டு இவன் எங்கேயோ போய் செத்து தொலைந்தான் என்று முடிவு கட்டி தாமரைக்கு திருமணம் நிச்சயம் செய்தீர்கள். இப்போது இவன் உயிரோடு இருக்கிறான். இவனுடைய உடைமைகளையெல்லாம் தன்னுடையதாக்கிக் கொண்டு இவனை அடித்தும் உதைத்தும் ஆடு மாடு மேய்க்க வைத்தும் இனிமேல் இருந்தால் உயிருக்கே ஆபத்து வரும் என்று பயந்து ஓடிப்போய் இப்போதுதான் பிள்ளையாண்டான் வந்திருக்கிறான். இவன் மீது பாய்ந்து விடுகிறீர்களே, இது நியாயமா? நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு பெருமாயம்மாள் கண்களில் நீர் வழிய கேட்டா. ஒரு கணம் மலை குழந்தா கவுண்டர் அசைவற்று நின்னாரு. அதுக்கப்புறமா பேசத் தொடங்கினாரு. வந்து விட்டான் சரி, ஆனால் மனநிலை சரியில்லாத பித்தனாக அல்லவா வந்து தொலைந்திருக்கிறான் அப்படின்னு மலை குழுந்தா கவுண்டர் சொன்னார். இதை கேட்ட நெல்லியங்கோடன் மெல்ல புன்னகை புரிந்தவாறே மாமா அப்படின்னு பாசம் புள்ளிய அழைச்சு, சூதுவாது கள்ளம் கபடம் தெரியாதவன் என்றால் அவன் பைத்தியமா? கொத்தவரும் பாம்பை கூட தடி எடுத்து அடிக்க நினைக்காமல் கையெடுத்து கும்பிட்டு போய் வா, என்னை ஒன்றும் செய்யாதே என்று கேட்டுக்கொள்வேன். கொத்தியே தீருவேன் என்று அந்த பாம்பு வந்தால் சரி என்று அதையும் தாங்கிக் கொள்வேன். இதற்கு பெயர் பைத்தியமா மாமா அப்படின்னு உருக்கமா கேட்டா. பார்த்தீர்களா, எவ்வளவு நல்ல மனசு பார்த்தீர்களா? இவனை போய் கொட்டடியில் அடைத்து கொடுமைப்படுத்தியது அக்கிரமம் அல்லவா அப்படின்னு சொல்லி பெருமாயி அம்மா கணவனுடைய கால்களை பிடிச்சு கொண்டு மெழுகா உருகுனா.
சரி, நடந்தது நடந்துவிட்டது. இனி என்ன செய்ய முடியும்? காலையில் திருமணத்திற்கு ஆக வேண்டிய காரியங்களை கவனிக்கலாம் அப்படின்னு சொன்ன மலைக்குழுந்தா கவுண்டர்கிட்ட மறுபடியும் கெஞ்சிடும் குரல்ல பெருமாயி கேட்டா, இவனுக்கும் நமது பெண்ணுக்கும் தானே அப்படின்னு. ஆத்திரத்தை அடக்கிட்டு அவரு தன்னுடைய மனைவியுடைய தோளை உலுக்கியபடி, தாமரையை தவிர இன்னொரு பெண் நமக்கு பிறக்கவில்லையே அப்படின்னு கேலியா கேட்டாரு. அப்பா, சிறு வயதிலேயே என்னை அத்தானுக்கென்று நிச்சயித்து விட்டீர்கள். நானும் அவரை என் இதயத்தில் வைத்து வணங்கிக் கொண்டிருக்கிறேன். மாந்தியப்பனுக்கு என்னை மணமுடிக்க நீங்கள் தீர்மானித்திருந்த போதிலும் கூட என் அத்தான் எப்படியும் வந்து விடுவார் என்றே எதிர்பார்த்திருந்தேன். நான் நினைத்தபடியே வந்துவிட்டார். இனியும் மறுப்பு சொல்லாமல் எங்களுக்கு மணவிழாவை நடத்தி வையுங்கள் அப்பா அப்படின்னு சொன்ன தாமரையாளுடைய பேச்சுல தவிப்பு இருந்துச்சு. மாமா, நீங்கள் கொடுமைப்படுத்தியதையெல்லாம் மறந்து நானும் இவளை கட்டிக்கொள்கிறேன் அப்படின்னு மறப்போம் மன்னிப்போம்ங்கிற பாணியில நெல்லியங்கோடன் பேசினான். ஓஹோ, போனால் போகிறது என்று தயை புரிந்து என் மகளை கட்டிக்கொள்ள சம்மதம் தருகிறாயா அப்படின்னு உருமுனாரு மணியங்குறிச்சி கவுண்டர். அட, எப்போதுமே உங்கள் மருமகன் இப்படி விளையாட்டாகத்தானே பேசுவான். இதையொரு பொருட்டாக எடுத்துக்கொள்கிறீர்களே. சரி, அதை விடுங்கள். காலையில் தாமரை நாச்சி விருப்பம் போல் திருமணத்தை நடத்த சம்மதம் கொடுத்தேன் என்று சொல்லுங்கள் அப்படின்னு கெஞ்சினா பெருமாயி அம்மா. ஆமாம் மாமா, இப்போது நீங்கள் அத்தை சொன்னது மாதிரி சொல்லிவிட்டீர்களேயானால் நானும் தாமரையும் தனித்தனி அறையிலே தனித்தனி கட்டில்களிலே படுத்துக்கொண்டு இன்று இரவெல்லாம் இன்பக் கனவுகள் காண்போம். அந்த கனவில் வானத்தில் உள்ள மேகங்கள் எல்லாம் தோணிகளாக மிதக்கும். வானவில் இருக்கிறதே, அது ஒரு அலங்கார படகாக வரும். அந்த படகில் நட்சத்திரங்களையெல்லாம் கோத்து நகைகளாக மாட்டிக்கொண்டு தாமரையாள் ஒய்யாரமாக சாய்ந்து கொண்டிருப்பாள். சந்திர மண்டலத்து இளவரசனான நான் அங்கிருந்து திடீரென்று அந்த அலங்கார படகில் குதிப்பேன். என்னை பார்த்ததும் தாமரை ஓடி வந்து ஓடி வந்து அப்படின்னு நெல்லியங்கோடன் இழுத்தா. நெல்லியங்கோடனோட முழு வர்ணனையும் முடிகிறதுக்குள்ள அவனோட அத்தை குறுக்கிட்டு, இதெல்லாம் கல்யாணம் முடிந்த பிறகு தாமரையிடம் பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு சாதுரியமா தடுத்துட்டா. கதவை உடைச்சுக்கிட்டு கனல் கக்கும் எரிமலையா உள்ள நுழைஞ்ச மலை குழுந்தா கவுண்டர் பெருமாயம்மாள் நெல்லியங்கோடன் கிட்ட கொண்டுள்ள உறவின் பாச உணர்வையும் அவனையே மணக்கிறதுக்காக காத்திருந்ததாக கூறிய தாமரை நாச்சியுடைய காதல் நெஞ்சத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய மனசை மாத்துறதுக்கு வேறு வகையான உத்தியை கையாள முயன்றாரு. செல்லாத்தா கவுண்டர் நம்மை விட பல மடங்கு சிறப்பும் செழிப்பும் உள்ளவர். ஒரு சிற்றரசுக்கு சமமான செல்வாக்கும் ஆள் அம்பும் உடையவர். அவரை போய் விரோதித்துக் கொள்வது நமக்கு நல்லதா அப்படின்னு மலைக்கொழுந்தா கவுண்டர் கேட்டாரு.
இப்படி ஒரு கேள்வியை எழுப்பிய உடனே நெல்லியங்கோடன் தன்னுடைய முகத்தை சோகமா வச்சுக்கிட்டு, மாமா சொல்வதும் சரிதான். செல்லாத்தா கவுண்டர் யமன் என்றால் அவன் மகன் மாந்தியப்பன் இருக்கிறானே, அவன் யம கிங்கரன். இருவரின் பகையை தேடிக்கொண்டால் பிறகு மணியங்குறிச்சிக்கு ஆபத்து வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எதற்கும் யோசித்து முடிவு செய்யுங்கள் அப்படின்னு சொன்னான். தனது அத்தானோட பேச்சு அசட்டுத்தனமா போகிறத நினைச்சு வருத்தப்பட்ட தாமரை, அப்பா, அத்தான் எவ்வளவு நல்லவர் என்பது இப்போதாவது புரிகிறதா? இப்படி ஒரு உத்தமருக்கு நான் எப்படியப்பா துரோகம் செய்ய முடியும் அப்படின்னு விம்மி அழத் தொடங்கிட்டா. எல்லாம் சரியம்மா, நம்முடைய மணியங்குறிச்சியின் மான பிரச்சனையும் இதில் அடங்கியிருக்கிறது என்பதை மறந்து விடாதேன்னு மலைக்குழுந்தா கவுண்டர் சொன்னாரு. மகளின் வாழ்க்கை பிரச்சனையை உங்கள் கௌரவ பிரச்சனைக்காக அலட்சியப்படுத்துவது நியாயந்தானா அப்பான்னு தாமரை கேட்டா. இப்ப அமைதியா பெருமாயி அம்மா தலையிட்டா. செல்லாத்தா கவுண்டரிடம் உண்மையான விபரத்தை சொல்லி அவரை சமாதானப்படுத்தி அவரையும் இருந்து இந்த கல்யாணத்தை நடத்த சொல்லக்கூடாதான்னு கேட்டா. மனைவியோட இந்த கருத்து கேட்டதோ மலைக்குழுந்தா கவுண்டர் சிடு சிடுன்னு முகத்தை மாத்திக்கிட்டு ஏதோ முணுமுணுத்தாரு. அறைக்குள்ள அங்கேயும் இங்கேயும் உலவிக்கொண்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா மனைவியையும் மகளையும் பார்த்து தனக்கு ஏற்பட்ட சங்கடமான நிலையை விளக்க ஆரம்பிச்சாரு. இதோ பாருங்கள் பெருமாயி, தாமரை, மாந்தியப்பன் தான் மாப்பிள்ளை என்று நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டு சுமங்கலி பெண்களிடம் அருமை பெரியோர் சீர்தட்டங்களை நீர் சுற்றி கொடுத்தாயிற்று. முப்புரி தாலிக்கான பொன்னும் வழங்கி பொற்கொல்லரும் அதனை தயாரித்து அனுப்பி வைத்து விட்டார். நெல் வேக வைத்து உலர்த்தும் சடங்கும் மணவீட்டில் நடந்துவிட்டது. பாலுள்ள மரத்துக்கு பால் விட்டு பூஜை செய்து ஒரு கிளையை வெட்டி மூன்று கட்டு கட்டி மணவிழா மண்டபக்கூரையின் மீது காயப்போட்டாகிவிட்டது. இரு வீட்டாரும் இரு கூடை உப்பு மாற்றியாகிவிட்டது. மணவரையில் மேடையிட்டு பூசி மெழுக புற்று மண்ணும் சம்பிரதாயப்படி எடுத்தாயிற்று. இருபத்தி நாலு நாட்டிலுள்ள பெரியவர்களையும் வாழ்த்து வழங்க வருமாறு அழைத்து அவர்களும் பெரும்பாலோர் வந்திறங்கிவிட்டார்கள். மாப்பிள்ளை தலையில் தொங்கவிட்டு கட்டி சிங்காரிக்க உருமாலையும் வாள்கோவணம் போட்டு உடுத்திட பட்டு வேட்டியும் மாலை அணிவித்து அழைத்து வர வாட்டசாட்டமான குதிரையும் மாப்பிள்ளையின் மைத்துனன், அதாவது நமது மகன் சின்னமலை கொழுந்து தயாரித்து விட்டான். திருமண செய்தி சோழன் தொட்டி மூலமாக எல்லா ஊர்களுக்கும் முரசு ஒளியால் குப்பாரி கொட்டி தெரிவிக்கப்பட்டாகிவிட்டது. மாப்பிள்ளை வீட்டார் நமது வீட்டுக்கு மரபுப்படி நாழியரிசி கூடை அனுப்பி வைத்தது மட்டுமல்ல, பொன் பூட்டி குளம் மோதுதல் என்ற சடங்கு செய்யவும் மணமகனின் உறவு பெண்கள் வந்துவிட்டார்கள். அவர்களுக்கு புதுக்களத்துண்ணல் என்ற விருந்தும் நம் வீட்டில் நடைபெற்றாகிவிட்டது. இத்தனைக்கும் பிறகு செல்லாத்தா கவுண்டரிடம் இந்த திருமணம் நின்றுவிட்டது என்று எப்படி முகம் பார்த்து சொல்ல முடியும்?
வடநாட்டிலிருந்து வந்திருக்கும் மாப்பிள்ளை வீட்டார் மட்டுமல்ல, பிற நாட்டிலிருந்து வந்து குழுமியிருக்கும் கொங்கு மக்கள் எல்லோரும் நமது முடிவை கேட்டால் குலுங்கி குலுங்கி சிரிக்க மாட்டார்களா? பெருமாயி, உன்னை மணந்த குற்றத்திற்காகவும், தாமரை உன்னை மகளாக பெற்ற குற்றத்திற்காகவும் இந்த மணியங்குறிச்சி மலை கொழுந்தானின் மானம் கப்பலேற வேண்டுமென்று சொல்வீர்களேயானால் அது எனக்கு சம்மதம்தான். இப்படி பேசிட்டு இருந்தவருக்கு மேலும் பேச நா எழல. தோல்ல புரண்ட பட்டு பீதாம்பரத்தை எடுத்து கண்களை தொடச்சுக்கிட்டாரு. அவருடைய நிலைமையை பார்த்து பதறிப்போன நெல்லியங்கோடன் அவருடைய கால்களை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு, மாமா, எனக்கு கல்யாணமே வேண்டாம். நான் பிரம்மச்சாரியாகவே இருந்து விடுகிறேன். என்னால் உங்கள் குடும்ப பெருமைக்கு குந்தகம் வர வேண்டாம் அப்படின்னு உணர்ச்சி பொங்க சொன்னான். அவனோட செயலை அணு அளவு கூட ஒப்புக்கொள்ள மனமில்லாத தாமரை நாச்சி தன்னையும் மறந்து ஆவேசமா கத்துனா. அப்பா, அம்மா, அத்தான், நீங்கள் மூவரும் சேர்ந்து ஏதோ ஒரு முடிவுக்கு வாருங்கள். ஆனால் அதே நேரத்தில் என் முடிவையும் கேட்டுக்கொள்ளுங்கள். மணந்தால் என் அத்தான் நெல்லியங்கோடனைத்தான் மணப்பேன். இல்லையென்றால் உங்கள் விருப்பப்படியே மலரும் காலை பொழுதில் இந்த தாமரை நாச்சியின் பிணத்துக்கு மாந்தியப்பனை விட்டு மங்கள நான் பூட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னான். தாமரை அப்படின்னு அவளோட பேச்சை தடுக்கிறதுக்காக குறுக்கிட்டான் நெல்லியங்கோடன். சும்மா இருங்களத்தான் அப்படின்னு அவனை ஒரு தடவை தாமரை முறைச்சு பார்த்ததும் அவன் எதுவுமே பேசாம நின்னுட்டான். தாமரை நாச்சி அவன் மேல கொண்டிருக்கிற அன்புடைய ஆழம் அவனுக்கு புரிஞ்சதால அப்படியே நெகிழ்ந்து போயிட்டான். புயலுக்கு பின் ஏற்பட்ட அமைதி என அந்த அறையில கொஞ்ச நேரம் மௌனம் குடிகொண்டிருந்துச்சு. தூணாக நின்ன மலை கொழுந்தா கவுண்டர் ஒரு துளி அசைஞ்சாரு. பெருமாயையோ தாமரையையோ தன்னுடைய ஒளி மங்கிய விழிகளால உற்று நோக்கினாரு. உங்கள் இஷ்டப்படியே காலையில் நெல்லியங்கோடன் தாமரை நாச்சி திருமணம் நடக்கும். நான் இப்போதே சென்று செல்லாத்தா கவுண்டரை சமாதானம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இதை சொல்லி அவர் வாயு மூடுறதுக்குள்ள தாயும் மகளும் மகிழ்ச்சி பெருக்கல அவருடைய காலில் விழுந்து வணங்குனாங்க. நெல்லியங்கோடன் மட்டும் தலையை சொரிந்தவாறே நின்னுட்டு இருந்தா. காலில் விழுந்து வணங்கியவர்களை தூக்கி நிறுத்தி அவர்களுடைய விழியில கொட்டிய ஆனந்த கண்ணீரை துடைச்சிட்டு வாழ்க வாழ்கன்னு உரைத்தவாறே மலை குழுந்தா கவுண்டர் அறையிலிருந்து வெளியேறினாரு. தாமரை தன் தாயை கட்டி பிடிச்சுக்கிட்டு அவளுடைய கன்னங்கள்ல முத்தங்களை பொழிஞ்சு தள்ளிட்டா. அதையே பார்த்துக்கிட்டு இருந்த நெல்லியங்கோடன் தன்னுடைய உடலெல்லாம் புல்லரிக்க தன்னுடைய கன்னத்தை மெல்ல தடவிக்கொண்டான். அதை கவனிச்ச தாமரையுடைய கன்னங்கள் சிவந்தது. நாணம் அவளுடைய கழுத்தை பிடிச்சு தள்ள தலையை குனிஞ்சுக்கிட்டு மான போல துள்ளி தன்னுடைய மஞ்சத்துல விழுந்து தலையணையில முகத்தை புதைச்சுக்கிட்டா.
நெல்லியங்கோடன் மற்றும் தாமரை நாச்சியாருடைய திருமணத்தை நடத்துறதை தவிர வேற வழியே இல்லைன்னு உணர்ந்த மலைக்கொழுந்தா கவுண்டர் மணமகன் வீட்டார் தங்கியிருக்கிற விருந்தினர் விடுதியில மனம் முடிந்தவரா நுழைஞ்சாரு. நல்ல தூக்கத்துல இருந்த செல்லாத்தா கவுண்டரை அவருடைய பணியாட்கள் போய் எழுப்புனாங்க. கட்டில்ல எழுந்து அமர்ந்த செல்லாத்தா கவுண்டர் மலைக்கொழுந்தா கவுண்டரை உள்ள அழைத்து வருமாறு ஆணையிட்டாரு. ரொம்ப மரியாதையா உள்ள நுழைஞ்ச மணியங்குறிச்சியார் செல்லாத்தா கவுண்டருடைய தலையசைப்பின் குறிப்பை உணர்ந்து அங்கிருக்கிற இருக்கையில அமர்ந்தாரு. என்ன விசேஷம் இந்நேரத்தில்? செல்லாத்தா கவுண்டரோட கனத்த கம்பீரமான குரல் இப்படி ஒலிச்சுது. ஒன்றுமில்லை, உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வந்தேன் அப்படின்னு மலைக்கொழுந்தா கவுண்டர் சொன்னார். ஏன், என்ன தவறு செய்துவிட்டீர்? நமது கொங்கு பெருமக்கள் கடைபிடிக்க வேண்டிய திருமண முறைகள் அனைத்தையும் வெகு சிறப்பாக செய்துள்ளீர்கள். பிறகு எதற்காக மன்னிப்பு கேட்கிறீர்கள் அப்படின்னு செல்லாத்தா கவுண்டர் கேட்டார். அதிலெல்லாம் நான் எந்த குறையும் வைக்கவில்லை அப்படின்னு மலைக்கொழுந்தா கவுண்டர் சொன்னார். ம், பிறகு என்னதான் குறை? மனம் விட்டு சொல்லும்னு செல்லாத்தா கவுண்டர் கேட்டார். எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. என் அழைப்பை ஏற்று எல்லா நாட்டு பெருமக்களும் மணவிழாவுக்கு வந்துவிட்டனர். இன்னும் சிலர் வந்து கொண்டும் இருக்கின்றனர். ஆமாம் ஆமாம். ஓ, ஒன்றை உம்மிடம் சொல்ல மறந்துவிட்டேனே. நமது மேநாட்டு சிற்றரசர் தலையூர் காளியும் கூட என் அழைப்பின் பேரில் வருகிறார். அதிலொன்றும் ஆட்சேபனை இல்லையே உமக்கு அப்படின்னு செல்லாத்தா கவுண்டர் கேட்டாரு. ம், வந்து வந்து அப்படின்னு மலைக்கொழுந்தா கவுண்டர் இழுத்தாரு. ஓஹோ, தலையூரார் வருவதில் உமக்கு இஷ்டமில்லை போலும். அதை சொல்ல முடியாமல் தான் இப்படி மென்று விழுங்குகிறீர். மணியங்குறிச்சியாரே, ஒன்றை மறந்துவிடக்கூடாது. வளநாட்டுக்கும் இளஞ்சிங்கம் தலையூர் காளிக்கும் என் காலத்தில் ஏற்பட்டுள்ள உறவு மிகவும் அழுத்தமானது. மிக நல்ல இளம் நண்பர். சில நேரங்களில் என் கருத்து அவருக்கு பிடிக்காவிட்டாலும் கூட என்னிடம் கொண்டுள்ள நட்புக்காக என்னை விட்டுக் கொடுக்க மாட்டார். எனக்காக எதையும் செய்யக்கூடிய உத்தம நண்பர். அவர் இல்லாமல் என் மகனின் திருமணம் நடப்பது நல்லதல்ல. அதனால்தான் அவரை அழைத்திருக்கிறேன். வந்து சேருவதாக அவரிடமிருந்து ஓலை வந்துவிட்டது. அவர் தங்குவதற்கு ஏற்ற இடம் ஒன்றை ஏற்பாடு செய்ய தவறிவிடாதீர் அப்படின்னு செல்லாத்தா கவுண்டர் சொன்னார். எனக்கு அவரை பற்றி தெரியாதா என்ன? குறுநிலவேந்தர் மட்டுமல்ல, குன்றுகளை பந்தாடும் குன்றாத வீரம் படைத்த இளைஞர், நன்றி மறவாத நண்பர். தங்களுக்கும் அவருக்கும் உள்ள நட்பு யாராலும் அசைக்க முடியாதது. எல்லாம் எனக்கு தெரியும். அவர் திருமணத்திற்கு வருவது எனக்கும் பெருமைதான். ஆனால் நான் இந்த நேரத்தில் தங்களை காண வந்த காரணம் வேறு அப்படின்னு மலைக்கொழுந்தா கவுண்டர் சொன்னார்.
எள்முனை அளவு சலனமடைந்தவரா செல்லாத்தா கவுண்டர் உடலை குலுக்கிட்டு மீசைய வருடியவாறு ஆவல முகத்துல தேக்கி, வேற என்ன காரணம் அப்படின்னு கடுமையான குரல்ல கேட்டாரு. மலை கொழுந்தா கவுண்டருக்கு நாக்கு உலர்ந்து போச்சு. இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு நிலைமையை விளக்கிவிட வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாரு. மன்னித்து கொள்ளுங்கள் அப்படின்னு செல்லாத்தா கவுண்டர் சொன்னாரு. விஷயத்தை சொல்லாமலேயே மன்னித்துக் கொள்ளுங்கள் என்றால் எதற்காக மன்னிப்பது, ஏன் மன்னிப்பது அப்படின்னு சலிச்சவாறும் சிலிர்த்தவாறும் செல்லாத்தா கவுண்டர் இந்த கேள்வியை கேட்டப்ப, அப்பா நான் சொல்லுகிறேன் அப்படின்னு தணலை மிதித்தவன் மாதிரி மாந்தியப்பன் தன்னுடைய நண்பர்களோடு அங்க நுழைஞ்சா. ஒன்றுமில்லையப்பா, காரணம் இதுதான். எங்கிருந்தோ நெல்லியங்கோடன் வந்துவிட்டான். இவர் மகளை அவனுக்கு கட்டி வைக்க தீர்மானித்து விட்டார் அப்படின்னு மாந்தியப்பன் சொன்னான். மாந்தியப்பனோட வாயிலிருந்து இந்த சொற்கள் தீயிடை வீழ்ந்து ஆழ்ந்து வெளிப்பட்ட இரும்பு துகள்களுடைய கனலோடு புறப்பட்ட அந்த கணமே, ஹா என்ன அப்படின்னு புலி மாதிரி எழுந்து தன்னுடைய படுக்கை அருகே இருந்த வாளை எடுத்து மலை குழுந்தா கவுண்டரை நோக்கி ஓங்குனாரு செல்லாத்தா கவுண்டர். அப்ப ஒரு கரம் மின்னல் போல பாய்ந்து செல்லாத்தா கவுண்டருடைய வாளின் பிடியை தடுத்து நிறுத்துச்சு. எல்லோரும் ரொம்ப ஆச்சரியமா பதட்டத்தோடு பார்த்தாங்க. தடுத்து நிறுத்தினது தலையூர் காளிங்கிறத கண்ட மகிழ்ச்சி மருட்சி இவற்றுக்கிடையில அசைவின்றி எல்லாரும் நின்னாங்க.